மிதுன ராசிக்காரங்க புதிய விஷயங்களை புதிய கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. நிறைய புது புது அனுபவத்தெல்லாம் தேடி தேடி ஓடக்கூடுங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான் ரொம்ப துடிப்பாக இருப்பாங்க. கல்வி மேலே கலை மேலே ரொம்ப தாகம் கொண்டவங்க. எந்த நேரமும் ஏதாவது ஒரு விஷயத்த புதுசாக படிச்சுக்கிட்டு இருக்கிறதோ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதோ இவங்க கிட்ட அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. கலா ரசனை சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இவங்க ஏதாவது ஒரு கலையில வல்லுநர்களாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. குறிப்பாக சங்கீதத்தில் ஈடுபாடுங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக அமைஞ்சிருக்கும். மிதுன ராசிக்காரங்க அமைதியான சுபாவங்கிறது இவங்களுக்கு உண்டு. எதையுமே உடனே கற்றுக்கொள்ளக்கூடிய சாமர்த்தியமும் தைரியமும் கொண்டவங்க இவங்க தான். சுய முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். பேச்சிலையும் கெட்டிக்காரங்க தான். இவங்களுடைய பேச்சை கேட்க எப்போதும் ஒரு கூட்டம் இவங்க பின்னாடியே இருக்குங்க. ஏன்னா இவங்களுக்கு பேச்சு திறமை சிறப்பாக இருக்கும். பேச்சிலே சாக்கியக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். கேலி கிண்டல் நகைச்சுவை இந்த விஷயத்துல எல்லாமே இவங்க கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாங்க. இவங்களுக்கு நண்பர்கள் வட்டம் ஏராளம். நண்பர்களோட விவாதம் செய்யறது, கலந்துரையாடுறது, பேசி மகிழ்ச்சியை பொழுது கழிக்கிறது இவங்களுக்கு எப்போதுமே உண்டுங்க. எல்லாருமே கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு தோட்டத்துல கொஞ்சம் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஆண்களா இருந்தா கொஞ்சம் பெண் தன்மையோடையும், பெண்களா இருந்தா ஆண் தன்மையோடு இருப்பாங்க. குணமும் இவங்களுக்கு அப்படிதான். எல்லாரோட நிலையிலும் யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்போதும் சிரிச்ச முகத்தோட இருக்கக்கூடியவங்க இவங்க தான். சோம்பலுக்கு இடம் கொடுக்கறதில்ல. ஆளை பார்த்த உடனே சரியா கணிக்கக்கூடியவங்களும் இந்த கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாங்க. யார்கிட்டையும் கோபப்படுறதோ யார்கிட்டையும் பகச்சுக்கிறதோ கிடையாது. உங்க இவங்க ஒரு சுதந்திர பறவை. வீட்டில் இருக்கிறத விட வெளியில அதிகமா இருக்கிறதா விரும்பக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அதிகமா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட புதன் ராசிக்காரங்களான மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மிதுன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியை நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மிதுன ராசி அன்பர்கள் இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாட்டை செஞ்ச பின்னாடி எந்த விஷயத்தையும் தொடங்குங்க. குலதெய்வத்தோட அருளால உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கிறதுன்னே சொல்லலாம். அதே மாதிரி அஷ்டலிங்க வழிபாடு செய்யறது நல்லது. அஷ்டலிங்க வழிபாடு செய்யறது மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல விஷ்ணு சிவன் விஷ்ணு சிவன் வழிபாடுகளை கண்டிப்பா நீங்க செஞ்சுட்டு வருது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல மகாலட்சுமி தாயார் படத்துக்கு நீங்க வீட்டுல தீபம் ஏற்றி மல்லிகை பூக்கள் சமர்ப்பணம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா பொருளாதார ரீதியா நல்ல மாற்றங்கள் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்துல ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ராசியில ராசிநாதன் வந்து அமர்ந்திருக்கிறார். இதனால உங்களுக்கு பலம்னே சொல்லலாங்க. சுகாதிபதியும் அவராக இருக்கிறதால சுக போக வாழ்க்கைக்கு பஞ்சமே இல்லை. தொடர்ந்து முயற்சி கொடுங்க. தொழில் வாழ்க்கையா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எந்த அளவுக்கு கண் கருத்துமா உழைப்பை கொடுத்துட்டு வரீங்களோ கண்டிப்பா நல்ல மாற்றம் காத்திருக்குது. குரு சப்தம ராசியை பார்க்கறதால கணவன் மனைவி உறவு அன்பு கொண்டதா பாசம் நிறைஞ்சதா இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் நிறைய திருப்பம் காத்திருக்குது. மனசுல உங்க வாழ்க்கை துணைக்கு நல்ல மனமாற்றம் தரக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. இது வரைக்குமே தேவையில்லாத சண்டைகளை காரணமே இல்லாத சண்டை போட்டிருப்பீங்க. ஆளுக்கு ஒரு மூலையில் நின்று கொடி பிடிச்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. இனி அந்த நிலை இல்லை. குடும்ப வாழ்க்கை சீரும் சிறப்புமா நடக்கும். குழந்தைகள் வழியில் நல்ல மாற்றம் காத்திருக்குது. குழந்தைகள் ரீதியா கல்வி சம்பந்தப்பட்ட கொஞ்சம் செலவு உண்டு. குழந்தைகளுக்காக நீங்க எடுக்கக்கூடிய இந்த முயற்சி உங்களுக்கு சாதகமான பலனை தரும்னு சொல்லலாம். தெய்வீக பயணங்கள் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் இனி உங்களுக்கு சாதகம்தான். வாழ்க்கையை ரசனையோட வாழ பாருங்க. மனசுல தேவையில்லாத குழப்பத்தை தூக்கி எறிங்க. நேர்மறை சிந்தனையால மனசை நீங்க ஆள செஞ்சாலே நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த நேரம் நடக்கும். இனிமையான வாழ்வு தரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. லாபஸ்தானத்துல சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறதால எதையும் சமாளிக்கிறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. திடமான மனசு ஒண்ணு இருந்தா போதும், இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். அதே சமயம் கவனமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் இயல்பாவே கோபம் அதிகமா வரும். உணர்ச்சி வசப்படுறதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் அடிக்கடி உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போகிறது, யோகா, தியானம் மாதிரி விஷயங்களை அந்த இடத்துல செய்யறது. அப்படி முடியலன்னா பத்து நிமிஷமாவது ஒரு அமர்ந்து தியான நிலையில இருந்துட்டு வர பாருங்க. மனசுல ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே சமயம் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சீர சிறப்பாக இருக்கும். தொழில் வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். ஆனால் சகோதர உறவு வகையில மனக்கசப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க ஒன்று சொன்னா உங்க சகோதர வகையில வேறொரு விதமாக நடக்கும். அதாவது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி உங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க மாட்டாங்க. கொஞ்சம் இந்த நேரம் நீங்க அதிகப்படியான எதிர்பார்ப்பை ஏற்படுத்திக்க வேண்டாம். தன்மையாகவே நடந்துக்க பாருங்க. எதுவாக இருந்தாலும் புரிய வைக்க முயற்சி செஞ்சாலே சகோதர உறவு வகையிலே நல்ல மாற்றம் காத்திருக்குது. வீணா கோபப்படுறது, கத்தி பேசுறது, ஆர்ப்பாட்டம் பண்றது வேண்டாம். கொஞ்சம் பணிஞ்சு போங்க. விட்டு கொடுத்து போகிறது தப்பு இல்லை. விட்டு கொடுக்குறவங்க என்னைக்குமே கெட்டு போகிறதில்ல. இதுதான் உண்மை. பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை இந்த நேரம் தலை தூக்குங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எதுவாக இருந்தாலும் பெரியவங்களுடைய ஆலோசனையோடு நீங்க செயல்படுறது நல்லது. வேலையிலுமே கொஞ்சம் மேலதிகாரிகள் கடுமையாக நடந்துக்குவாங்க. நீங்க வேலையில முழு கவனம் செலுத்தணும். பாகிஸ்தானத்துல சனி ராகு இணைஞ்சிருக்கிறதால ஒரு வகையில சனி ஆட்சி பெற்று இருக்கிறது நலந்தானாலுமே செவ்வாய் கேது பார்வை இருக்கிறதால தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். இந்த விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சிகளை மட்டும் கொஞ்சம் கவனம் பாருங்க. அகலக்கால் வைக்கிறது வேண்டாம். பிரதோஷ காலத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய நீங்க சிவ ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. நன்மை பொறுத்த வரைக்குமே இந்த வார காலகட்டங்களும் உங்களுக்கு உண்டு. ராசியில குரு புதன் சேர்க்கை இருக்கிறதால உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் தேவை நிறைவேறும். பல மாசமா ரொம்ப திண்டாடிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அந்த திண்டாட்டம் இந்த காலத்துல இருந்தே குறைஞ்சு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசா கூட்டு தொழில் துவங்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சரியான நேரம் தான். உடல்நல பாதிப்பை சந்திச்சவங்களுக்குமே அந்த பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
பூர்வீக சொத்து விஷயத்துல மட்டும் கொஞ்சம் குழப்பம் இந்த நேரம் இருக்குங்க. வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா சாதகமான முடிவு தரும். தந்தை கூட பிறந்தவங்க வகையில பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. திருமண பேச்சுவார்த்தை எடுத்துக்கிட்டா அந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. தம்பதிகள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்புங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிப்பீங்க. இந்த நேரம் பண வரவு குடும்பத்துக்கு தேவைக்கேற்ற மாதிரி சீரா அமையும். தோல் வியாதி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சந்திச்சவங்களுக்கு கூட வைத்தியத்துக்கு கட்டுப்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தி இந்த நேரம் சிறப்புங்க. இதே ஆர்வத்தோட தொடர்ந்து நீங்க உங்க திறமையை வெளிப்படுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல சந்தர்ப்பம் தேடி வரும். கல்வியில நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே மாதிரி புதுசா வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா, இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா, தொடர்ந்து முயற்சி கொடுங்க. இந்த காலம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த சந்திராசிரம தினங்களை மட்டும் கொஞ்சம் வெளியூர் பயணங்களை ஒத்தி வைக்க பாருங்க. வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். அதே மாதிரி சந்திராசிரம தினங்கள்ல நவகிரகத்துல நீங்க புதன் பகவானை நீங்க அந்த நாட்களை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல பலன்கள்ங்கிறது நாளுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சூரிய பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அமைஞ்சிருக்கிறார். இந்த நேரம் உறவுக்காரங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வீங்க. உங்க கை காசு கொஞ்சம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளோட கல்வி செலவு கொஞ்சம் இந்த நேரம் உண்டு. அதனால நகையை அடகு வைக்கிற மாதிரியான விஷயம் ஏற்படலாம். வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு, வங்கியில கடன் பெறக்கூடிய வாய்ப்பு இதெல்லாமே இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. சந்திரனோட இடமாற்றம் பொறுத்த வரைக்குமே தொழிலில் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. பங்கு சந்தை வியாபாரம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பான பலனை தரும். செவ்வாய் பகவானுடைய நிலை பொறுத்த வரைக்குமே யோகமான காலகட்டம் தான். சின்ன வியாபாரமா இருந்தாலும் சரி, பெரிய வியாபாரமா இருந்தாலும் சரி, தொடர்ந்து ஒரு முயற்சி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா பெரிய லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. உறவு வகையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் சிக்கல் உண்டாகத்தான் இருக்குது. கவனமா இருங்க. இளம் வயசுக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் காதல் மலரக்கூடிய வாய்ப்பு, காதல் திருமண பந்தத்துல முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருந்து நிகழ்ச்சிகளால இனி வீடு களை கட்டும். அதே நேரம் குருவோட நிலை பொறுத்த வரைக்குமே வேலை இடத்துல கவனமா இருக்கணுங்க. முன்ன சொன்ன மாதிரிதான் பணி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் முழு கவனம் செலுத்தணும். அதே சமயம் வேலையில ஒரு பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அதற்குண்டான முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறதால பெண் குழந்தைகளா இருக்கக்கூடியவங்க, இளம் வயசுக்காரங்க எல்லாமே மனசை பரிமாறிக்கொள்ளக்கூடிய நேரம். காதல் வாய்களால நீங்க இந்த நேரம் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா காதல் விவகாரத்துல நீங்க எச்சரிக்கையா தான் இருக்கணும்னு சொல்லலாங்க. காவல் நிலை வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இந்த சூழ்நிலை உண்டாகி இருக்கிறதால கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்துங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல உறுப்பினர்களுடைய பேச்சு சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது நல்லது. அவங்களுடைய தேவை என்னங்கிறது கேட்டு நடக்கிறது நல்லது. அலட்சியப்படுத்தாம இருந்துட்டாலே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. எந்த நாளுமே சினத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கோபம் தான் உங்களுக்கு பல சிக்கல்ல ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு கோபம் அதிகமா இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. நெற்றியில இந்த குங்குமம் திலகம் மாதிரியான விஷயங்களை நீங்க வச்சுட்டு வர பாருங்க. இது அறிவியல் பூர்வமான உண்மையும் கூட, ஆன்மீக ரீதியான உண்மையா இருந்தாலும் அறிவியல் பூர்வமான உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெற்றியில நீங்க திலகம் வச்சுக்கிட்டு வர்றது கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
தொடர்ந்து மிதுன ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மிருகசீரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலனை தரும். பாகிஸ்தான சனியால் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய என்ன நிறைவேறுன்னு சொல்லலாங்க. எடுக்கிற வேலையெல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இருந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். கேதுவால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பு தானே சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே நல்லபடியாக முடியும். செல்வாக்கு உயர்ந்து வரும். குரு பார்வை இருக்கிறதால திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு வாசல்னு நீங்கள் கண்ட கனவு நனவாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்ம குருவால எதிர்பார்த்த இடம் மாற்றம், ஒரு சிலருக்கு வெளி திருமண வயசுக்காரங்களுக்கு எல்லாமே நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குழந்தைக்கான ஏக்கம் இந்த நேரத்தில் தீரும். விரைய சூரியனால கொஞ்சம் செலவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால செலவுகளை முறைப்படுத்த பாருங்க. சிக்கனமா இருக்க முயற்சி செய்யுங்க. மற்றபடி இந்த நேரத்துல மிதுன ராசி அன்பர்களுக்கு அற்புதமான நேரம் தான். மறக்காம என்னைக்குமே குலத்தை வாழ வைக்கக்கூடிய ஒரே வழிபாடு குலதெய்வ வழிபாட்டை மறக்காம செஞ்சுட்டு வாங்க. நாளுமே நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.